ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கருங்குழியிலே தைப்பூச தினத்தை முன்னிட்டு 24ஆம் தேதி கொடியேற்றம், 25ஆம் தேதி ஜோதி தரிசனம், 26ஆம் தேதி கருங்குழி திருவருட்பா இசை விழா, 27ஆம் தேதி திருவருள் தரிசனம். இங்கே 4 நாட்கள் இந்த மூன்று ஊரிலும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. கருங்குழி, மெட்டுக்குப்பம், பார்வதிபுரம். ஆகையினாலே அந்த கருங்குழியிலே 26/1/2024 அன்று இந்த 18வது ஆண்டு திருவருட்பா இசை விழாவானது இங்கே சிறப்பாக நடைபெற இருக்கிறது. 9 ஆண்டுகள் தங்கியும் திருவருட்பாவில் பற்பல பதிகங்களை பாடியும் தண்ணீர் விளக்கரித்தும் சன்மார்க்க சங்கத்தினை தோற்றுவித்தும் கடவுளைக் கண்டு ஆனந்தமாக விளங்கிய இடம் இந்த நற்கருங்குழி. இந்த நற்கருங்குழியிலே திருவருட்பா ஒலிக்க வேண்டும் ஒரு எண்ணத்தோடு 18 ஆண்டுகளாக இந்த திருவருட்பா இசை விழா இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே எண்ணற்ற இசைக்கலைஞர்கள், இசை பேரறிஞர்கள், இசை வாத்திய கலைஞர்களெல்லாம் இங்கே கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கிறார்கள். பத்மஸ்ரீ, கலைமாமணி, அருட்பா இசைமணி டாக்டர் சீர்காழி சிவசிதம்பரம் அண்ணா அவர்கள் பாட இருக்கிறார்கள்.
பத்மபூஷன்,
அருளிசை மாமணி, திருவருட்பா இசைமணி மழையூர் எஸ் சதாசிவம் அண்ணா அவர்கள் பாட இருக்கிறார்கள். அதுபோல கலைமாமணி திருத்தணி சுவாமிநாதன் அண்ணா அவர்கள் பாட இருக்கிறார்கள். திருமுறை இசை கலாநிதி கரூர் சுவாமிநாதன் அவர்கள் பாட இருக்கிறார்கள். இசைச்செல்வி கௌசல்யா அவர்கள் பாட இருக்கிறார்கள். இசைச்செல்வன் சக்திதாசன் அவர்கள் எல்லாம் பாட இருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய இசை ஆசிரியர் கார்த்திக் அவர்கள் பாட இருக்கிறார்கள். அதுபோல கலைவளர்மணி மு. கிஷோர்குமார் குழுவினருடைய வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதுபோல கலைமாமணி ஜெகதீசன் குழுவினர்களுடைய திருவருட்பா இசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து திரு இன்னிசை ஏந்தல் குகணச செல்வன் திருபுவனம் ஆத்மநாதன் அவர்கள் பாட இருக்கிறார்கள். திரைப்பட பின்னணி பாடகர் பிரபாகரன் அவர்கள் பாட இருக்கிறார்கள்.
அதுபோல நம்முடைய சேவமைய இயக்குனர் வழக்கறிஞர் திருக்கோவிலூர் சீனிவாசன் அவர்கள் பாட இருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய ஓசூர் சந்தோஷ் அவர்கள் பாட இருக்கிறார்கள். அதுபோல கௌரி நாதபிரம்மம், கௌரி ஆறுமுகம் அவர்கள் பாட இருக்கிறார்கள். ஷகிலா அவர்கள் பாட இருக்கிறார்கள். அதுபோல் நம்முடைய சார்லஸ் அவர்களெல்லாம் பாட இருக்கிறார்கள். இப்படி இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இங்கே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையினால இந்த விழாவிலே அத்துணை கலைஞர்கள், அது மட்டுமல்லாமல் திருவருட்பாவை ஒரு ராஜ அலங்காரத்தோடு மங்கள இசைவாணர்கள், ஜோதி குழுவினர்கள், ஆறுமுக குழுவினர்கள் எல்லாம் அத்துணை இசைகளும் முழங்க திருவருட்பா நம்முடைய இசைச்சங்கத்திற்கு திருவருட்பா ஆராதனை விழா நடைபெற இருக்கிறது. ஆகையினாலே இந்த விழாவிலே புகழ்பெற்ற கலைஞர்கள் எல்லாம் இங்கே பாட இருக்கிறார்கள். அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய குருவருளையும் திருவருளையும் பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.